பெருமைக்கு தகுதியானவன் யார் தாலா அவன் எதிர்பார்ப்பானா பார்க்க மாட்டானா அதாவது இறைவனுக்கு எல்லாம் தெரியும் என்றது வேறு நீ வாயை திறந்து கேட்காமல் இருப்பது என்பது உனது பெருமை நான் வாயை திறந்து இறைவனிடத்தில் டீடைல்ஸா ஒரு விஷயத்தை சொல்லி கேட்கிறேன் என்றால் அது தெரியப்படுத்துவதற்கல்ல நீ இல்லாம எனக்கு வழி இல்லை என்றதை காட்டுறதுக்கு நான் உன்னிட்ட தான் கேட்கணும் என்று காட்டுறதுக்கு நான் வாயை திறந்து கேட்டால் என்ன நடக்கும் அப்படி என்று சொன்னால் நான் அடிமை என்பது நான் தேவை உள்ளவன் என்பது நிரூபணமாக எனக்கு தவிர வழி இல்லை என்பது என்ன செஞ்சிடும் நிரூபணமாக வாயை திறந்து கேட்காம உனக்கு தான் தெரியுமே நீ அதாண்டு சொல்லு மாதிரி போனோம் என்று சொன்னால் அது பெருமையுடைய அடையாளம் அது பெருமையுடைய அடையாளம் என்பதை புரிந்து கொள்ள கேட்பது எதுக்கு தெரியுமா தெரியப்படுத்துறதுக்கெல்லாம் இல்லை எனக்கு உன்னை தவிர வேறு வழி இல்லை என்று சொல்றதுக்கு நான் உனது அடிமை என்று சொல்றதுக்கு கேட்டு கேட்டுதான் நான் வாண வேண்டி என்பதை காட்டுவதற்கு தான் கேட்பது தெரியப்படுத்துவதற்கு அல்ல தெரியாத தெரிஞ்சிருந்த மனிதனே அந்த நிலைமையில் இருக்கிறான் சொன்னால் எல்லா விதமான பெருமைக்குரிய இறைவனை என்ன எதிர்பார்ப்பான்னு சொன்னா கேட்கறதை எதிர்பார்ப்போம் இப்ப முதலாவது உங்கள் மனதுக்கு பதில் சொல்லிக் கொடுக்க வேண்டும் நாங்கள் பிரார்த்தனை செய்வது என்பது தெரியப்படுத்துவதற்கு அல்ல நாங்கள் பிரார்த்தனை செய்வது தெரியப்படுத்துவதற்கு அல்ல எதற்காக எதற்காக நாங்கள் அடிமை அடிமை என்று சொன்னால் வாயை திறந்து கேட்டால் தான் என்ன அது அடிமை என்கின்ற உணர்வு என்ன செய்யும் வரும் இந்த இயல்பாக ஒவ்வொரு வீட்டுக்கு போகக்கூடிய பிச்சை அவன் என்னத்துக்கு பிச்சை எடுக்க போறான்னு எல்லாருக்கும் தெரியும் ஆனா ஒவ்வொரு வீட்டுல என்ன செய்வான் இப்படித்தான் அவரால் வந்திக்கிறேன் நான் கஷ்டப்படுறேன் பிச்சை போடுங்கன்னு சொல்லி ஒவ்வொரு சொல்லுவான் அவனோட கோலத்தை பார்த்தாலும் ஆனா ஒவ்வொரு அவன் வாயை திறந்து சொல்றான் சொல்லுகிற நேரத்தில் ஒரு இறக்கமும் ஒரு கருணையும் நம்ம உள்ளத்தில் என்ன செய்கிறது ஏற்படுகிறது தெரிஞ்சாலும் கூட என்பதற்காக இறைவனிடத்தில் நாங்கள் பிரார்த்திக்கவில்லை நாங்கள் அடிமை உன்னை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்பதற்காக நாங்கள் பிரார்த்திக்கிறோம் என்பதை ஆரம்பமாக புரிந்து கொள்ள வேண்டும் இதுக்கு பதில் கிடைத்து விட்டால் அடுத்த ஒரு கேள்வி வரும் உள்ள கேள்விகளெல்லாம் நான் சொல்றேன் ஏன் எங்களது பிரார்த்தனைகள் நிறைய வருது ஓகே திருப்பி திருப்பி ஏன் கேட்கணும் ஒரு தடவை எல்லாம் வாயை தொடர்ந்து இறையவன்ட்டு சொல்லிட்டாச்சி அல்லா இப்படித்தான் நான் ஒரு சிரமத்தில் இருக்கிறேன் இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறேன் இந்த வேதனைகள்லாம் நீயே அறிஞ்சவன் இந்த லைஃப்பில் எல்லாம் ஃபுல் டீட்டெயில்ஸாக ஒரு முறை சொல்லி அல்லாட்ட பிரார்த்திச்சிட்டிங்க திருப்பி திருப்பி ஏன் கேட்க வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி என்ன செய்கிறது உள்ளத்தில் இருக்குது ஒரு முறை கேட்டோம் இரண்டு முறை மூன்று முறை நான்கு முறை ஐந்து முறை ஆறு முறை ஏன் திருப்பி திருப்பி கேட்க வேண்டும் அப்படி என்கின்ற ஒரு கேள்வி இருக்குது திருப்பி திருப்பி ஏன் கேட்க வேண்டும் தெரியுமா ஒரு முறை விளங்கப்படுத்தி கேட்டால் அது அடிமைத்துவம் என்பதற்கான ஆதாரம் உண்மை ஆனால் பூரணமாக நீங்கள் அடிமை என்பதற்கான ஆதாரம் அல்லது அதுலேயும் ஒரு சின்ன சொட்டு ஒரு பெருமை இருக்கும் திருப்பி திருப்பி கேட்டால் என்ன அர்த்தம் தெரியுமா அதுக்கு பிராக்டிக்கலாக உதாரணம் சொல்வதாக இருந்தால் இந்த குடும்ப வாழ்க்கையை அழகாக உதாரணம் சொல்லலாம் கணவன் ஒரு விஷயத்தை பெண்கள் நீங்கள் கேட்குறீங்க கேட்ட உடனே எடுத்து தார வரலாறு பெரும்பாலும் குறைவு ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்ட உடனேயே அடுத்த செகண்ட் கொண்டு வந்து வைக்கிற வரலாறு பெரும்பாலும் எனது குறைவு அப்படி ஒரு வாழ்க்கை கிடச்சிருந்தால் அது அற்புதம் தான் கேட்ட உடனே இந்த இப்போ தான் கேட்டால் தான் வச்சுக்கிறார் அப்படின்ற லெவலில் என்ன ஒரு வேண்டுகோளை நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் இருந்தால் அது பெரிய அற்புதம்தான் பெரும்பாலும் ஒரு ஃப்ரெண்டு கோல் பண்ணி கேட்குறாரு ஹஸ்பண்ட்மார்டையார்ட்டையாவது எனக்கு ஒரு பத்தாயிரம் பணம் தேவை என்று சொன்னால் அவனை பத்து முறை ஃபோன் பண்ண விடமாட்டான் முதலாம் முறையிலே இறுக்கிதா இல்லையான்னு என்ன செஞ்சிருவான் சொல்லிடுவான் இந்த இறுக்கிது வந்தால் எடுத்துக்கலாம்னு ஒரே வார்த்தையில் சொல்லிடுவான் நீங்க ஒரு உழுப்பு வாங்கி கேட்கறீங்க ஒரு ட்ரெஸ் ஒன்று என்ன செய்றீங்க வாங்கி கேக்குறீங்க உடனே பதில் வந்துருமா பதில் வராது இன்ஷால்லா வாங்கி தரேன் ஒரு சைடு போகும் இன்னொரு ரெண்டாம் நாள் நீங்க மறுபடியும் சொல்லுவீங்க வாங்கி தரேன்னு சொன்னா இல்லையா அப்படின்னு ரெண்டாம் முறை என்ன செய்யும் அது போகும் மற மூணாவது முறை நாலாவது முறை அஞ்சு முறை ஆறாவது முறை போற நேரத்தில் தான் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக சொல்ற நேரத்தில் ஒன்று வந்து சேரும் பிள்ளைகள் வந்து ஏதாவுண்டு கேட்குறது தந்தையிட்ட உடனே வாங்கி கொடுக்குற பழக்கம் வந்து பெரிய நிறைய தந்தை மாற்றம் இல்லை தாய்மார்கிட்டையும் இல்லை அதுவும் திருப்பி திருப்பி ஒரு பத்து முறை இருபது முறை சொன்னால்தான் இவ்வளவு முறை கேட்குறான் அப்படின்னு சொல்கிற உணர்வில் நம்ம என்ன செய்ய கொண்டு வந்து கொடுப்போம் இதே விஷயத்தை ஃப்ரெண்டு கேட்டோடனே அடுத்த செகண்ட் என்ன செஞ்சிடறான் செஞ்சிடுறான் நீங்களும் தான் செஞ்சிருவீங்க என்ன வித்தியாசம் அதுக்கான காரணம் அப்படின்னு சொன்னால் இவன் ஒரு முறையோடு போயிடுவான் யாரு ஃப்ரெண்டுக்கிறானே நீங்க ஒன்றுக்கு ஆன்சர் பண்ணலேண்டா அதோட அவன் போயிடுவான் கிடைக்காது கிடைக்கும் என்ன செஞ்சிருவான் போயிருவான் இந்த மனைவியும் போகமாட்டாங்க எனக்கு இவனை தவிர வேற வழி என்ன திருப்பி திருப்பி அவரிடத்திலேயே கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க இத்தனை முறை சொல்லிட்டோம் கொஞ்சமாவது காது கேட்குறீங்களான்னு ஒன்பதாவது முறை மறுபடியும் கேட்போம் பத்தாவது முறை மறுபடியும் என்ன செய்வோம் கேட்போம் அதன் மூலம் கணவனுடைய உள்ளத்துல என்ன இருக்கேன்டா வேற யார்கிட்ட போயிடலாம் நம்மட்ட தான் கேட்கணும் என்ன தான் என்ன செய்யணும் கேட்கணும் ஒரு முறை கேட்டு பார்க்குறேன் சரி வரலாட்டி இன்னொரு ஆள்கிட்ட போய் கேட்போம் யாரும் கேட்கறது இல்லையே யார் என்ன செய்யறதில்ல கேட்கறது இல்லை உன்னை தவிர எனக்கு வேறு கதி இல்லை அப்படி என்ற அமைப்புல தான் மனைவியுடைய அந்த வேண்டுகோள் இருந்து கொண்டே இருக்கும் திருப்பி திருப்பி கேட்பதும் வெயிட் பண்ண வைக்கின்ற உணர்வுக்கும் பின்னால என்ன இருக்கின்றா என்ன தவிர உனக்கு வேற வழி என்ன இல்லை என்கின்ற உணர்வு இருக்கிறது நீங்க இறைவனிடத்தில் திருப்பி திருப்பி கேட்பதன் அர்த்தம் என்ன தெரியுமா லா ஒதுங்குவதாக இருந்தாலும் பாதுகா பாதுகாவலுக்காக நான் ஒதுங்குவதாக இருந்தாலும் உன்னிடமிருந்து உன்னை தவிர வேறு வழி இல்லை அல்லாவுக்கு நம்ம சொல்றோமே லா மல்ஜா இல்லா ஒதுங்கி தப்புமிடமும்னா யார பக்கம் ஓடணும் இறைவன் பக்கம் தான் என்ன செய்யணும் ஓடணும் இறைவனை பிடித்து விடுவான்னு பயந்து ஓடுறதா யார் பக்கம் ஓடணும் இறைவன் பக்கம் தான் ஓட வேணும் அதுக்கு தான் அந்த வார்த்தையை நம்ம தூங்குற நேரத்தில் சொல்றோம் லா மல்ஜா மின்கை இல்லா இலை ஒதுங்குவதும் தப்புவதும் உன்னிடமிருந்து உன் பக்கம் தான் என்ற வார்த்தையை அதனால தான் ஒரு முறை துவா கேட்குறோம் விரிவான் பதில் கிடைக்கல பேசாமல் விட்டுட்டு போயிட்டோம்மாட்டா அர்த்தம் என்ன தெரியுமா எனக்கு வேற ஆளுக்கு நான் பார்த்துக்கிறேன் நீ தந்தா தான் என்ற மாதிரியான தான் அதில் இருக்கும் ரெண்டாம் முறை கேட்குறோம் மூணாவது முறை கேட்குறோம் நான்காவது ஐந்தாம் முறை கேட்டுட்டு ஆறாம் முறை சொல்கிறேன் யாவா எனக்கு ஒன்றை தவிர வேறு வழி இல்லை தந்தாலும் நீ தான் தராது விட்டாலும் நீதான் எனக்கு எனவே நீ தந்துதான் ஆகணும் நீ கைவிட்டால் எனக்கு இந்த உலகத்தில் வேற யாரும் எனக்கு என்ன இல்லை என்று சொல்வது தான் திருப்பி திருப்பி பிரார்த்திப்பதனுடைய அர்த்தம் ஒரு முறையோடு நம்ம போகல இரண்டாம் முறை நான் கேட்கிறேன் மூன்றாவது முறையும் கேட்கிறேன் நான்காவது முறையும் கேட்கிறேன் தராது விட்டால் எனக்கு வேறு வழியே இல்லை உன்னை தவிர அப்படின்னு சொல்லி இந்த விளக்கத்தை கேட்டுட்டு ஒரு அறிஞர் சொன்ன இந்த விளக்கத்தை கேட்டு ஒருத்தர் துவா கேட்குறாரு திருப்பி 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 துவா கேட்டுட்டு வந்து நீங்க சொன்னீங்க பொறுமையாக திருப்பி திருப்பி கேளுங்க நானும் கேட்டு பார்த்தேன் அப்பையும் கிடைக்கல உங்களோட விளக்கத்தை கேட்டுட்டு நானும் போய் பொறுமையா திருப்பி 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 கேட்டு பார்த்தேன் அப்பையும் கிடைக்கலையே அப்படின்னு சொன்னார் அப்போ அந்த அறிஞர் சொன்னார் நான் கேட்டது தரணும் என்பதற்காக நீ கேட்டது டெஸ்ட்டுக்காக இறைவன் டெஸ்ட் கேட்டே நீ அவர் சொன்னார் அதனால் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் தாரானா இல்லையான்னு என்று நீ கேட்டதனால தான் உனக்கு என்ன செய்யல அது கிடைக்கல என்றைக்கும் இறைவன்கிட்ட போய் டெஸ்டிங் மனநிலையோட எதையும் என்ன செய்யக்கூடாது சோதனை மனநிலையோட கேட்கக்கூடாது இறைவன் உன்னை தவிர எனக்கு வேறு கதியில்லை என்கின்ற உணர்வோடு தான் நீங்கள் என்ன செய்யணும் என்றைக்கும் திருப்பி திருப்பி கேட்க வேண்டும் பல முறை கேட்க வேண்டும் எதனால் கேட்க வேண்டும் அப்படி என்று சொன்னால் நீங்க அடிமை உங்களுக்கு இறைவனை தவிர வழி இல்லை என்பதை நிரூபிக்கின்ற அமைப்பில் என்ன செய்யணும் திருப்பி திருப்பி அதை கேட்க வேண்டும் என்பதை மறந்துவிடக் கூடாது சந்தேகம் மூணாவது ஒரு சந்தேகம் வந்து நிறைய பேர் வந்து இறைவனத்தில் துவா கேட்கிறது ஹெல்ப் கேட்குற மாதிரி எப்படி மக்கள்கிட்ட ஹெல்ப் கேட்குற மாதிரி தான் துவா ஆண்களுடைய துவாக்களை பெரும்பாலும் என்ன இருக்க ஒரு வாகனம் வாங்கணும் ஒரு பதினஞ்சு லட்சம் ரெடி பண்ணிட்டேன் இன்னொரு அஞ்சு லட்சத்துக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும் பதினஞ்சு லட்சம் ரெடி பண்ணிட்டேன் இன்னொரு அஞ்சு லட்சம் யார் ரெடி பண்ணணும் நீ தான் பார்த்து என்ன செய்ய ரெடி பண்ணணும் பதினஞ்சு லட்சம் வேறு யாரும் ரெடி பண்ணிக்கிறாரு அஞ்சு லட்சம் யார் ரெடி பண்ணணும் அல்லா ஊத்தால ரெடி பண்ணணும் இப்படி இதுவாக கேட்குறவங்க கேட்குறாங்க யாரால இந்த ஊடை எப்படியோ நான் செஞ்சு முடிச்சிட்டேன் பேலன்ஸ் கொஞ்சம் கட்ட வேண்டிக்கு அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும் இந்த ஆக்கள்கிட்ட கேட்குற ஹெல்ப் கேட்குற மாதிரி அல்லா இடத்துல கேட்குற உதவி எப்படின்னா இருபது லட்சத்தை இவங்க ரெடி பண்ணிக்கிறாங்க பத்து லட்சத்தை அல்லா ரெடி பண்ணணும் இருபது லட்சத்தை யார் ரெடி பண்ணிக்கிறாரு இவங்க ரெடி பண்ணிக்கிறாங்க பத்த பத்து லட்சம் யாரு அல்லாஹ் இது வந்து அல்லாஹ் வந்து ஒரு மனிதன் மாதிரியும் ஒரு பணக்காரன் ஹெல்ப் கேட்கிற மாதிரியும் தான் பிரார்த்தனைகள் நிறைய பேர் இருக்கு அதனால பாருங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம துவா கேட்கறது இல்லையே சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம எங்கேயா துவா கேட்கிறோமா உதாரணமா நம்ம ஒரு கவலைப்படுறோம் ஒரு தலைவலி வந்து யாரா தலைவலி போகணும்னு மட்டும் துவா கேட்கறது ஒரு செருப்பு பிஞ்சிட்டு யாரா இந்த செருப்பு எப்படியாவது எனக்கு சரியா கரெக்டா கிடைக்கும்னு நம்ம துவா கேட்கறது இல்லை இதுக்கெல்லாம் போய் அல்லாவை கூப்பிட்டு இருக்கிறதா பெரிய பெரிய விஷயங்கள் கண்டா அவரை கூப்பிடலாம் அப்படி என்ன தான் நம்ம துவா என்ன செய்யும் இருக்கும் சின்ன விஷயமா இருந்தாலும் இறைவன் தேவை பெரிய விஷயமாக இருந்தாலும் இறைவன் தேவை சிறிதோ பெரிதோ இறைவனது உதவி என்று எதுவுமே நடக்காது என்கின்ற மனநிலை நம்மிடத்துல இருக்க வேண்டும் எங்களுடைய பிரார்த்தனையுடைய முறை எப்படி இருக்கேன்னு சொன்னா எங்கட வருமானத்தை பார்த்து எங்கட செலவுகளை பார்த்து இறைவனுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி துவா கேட்கிறது இறைவனுக்கு என்ன ஹெல்ப் பண்ற மாதிரி துவா கேட்கிறது சிலருடைய துவாக்கள் இருக்குது சொருக்கம் போகாட்டியும் பரவாயில்லையா நரகத்துக்கு அனுப்பிடாத என்ன சொர்க்கம் புகாட்டி பரவாயில்ல என்ன நரகத்துக்கு அனுப்பிடாது இது என்னதுவா இது சொர்க்கம் புகாட்டின்னு பரவாயில்ல நரகத்துக்கு பண்ணால் என்ன அல்லாவுக்கு சொர்க்கத்தில் வந்து என்ன ஒரு பெரிய க்ரௌட் இருக்கிற மாதிரியும் இவரை அனுப்பிக்கிறதுக்கு வழி இல்லாத மாதிரியும் இந்த மாதிரியான சில பிரார்த்தனைகள் இருக்குது இதெல்லாம் நாங்கள் பிரார்த்தனைகளை சரியாக புரியவில்லைன்றதுக்கான ஆதாரம் சின்ன சின்ன விஷயத்துக்கு கேட்பதில்லை கொஞ்சம் பணத்தை ரெடி பண்ணி எல்லாம் செஞ்சு அஞ்சு லட்சம் உம்ராவுக்கு போகிற ரெடி பண்ணுவாங்க உம்ரா ஹஜ்ஜிக்கு போகிறதுக்கு ஒரு மூணு லட்சம் ரெடி பண்ணியிருப்பாங்க அதெல்லாம் மூணு எப்படியும் அரேஞ்ச் பண்ணிட்டேன் நீ தான் ரெண்டுக்கு மற்ற வழி செய்யணும் மூணு இவர் அரேஞ்ச் பண்ணிக்கிறார் மற்ற ரெண்டு யாரு அல்லா அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் இந்த மாதிரியான துவாக்கல்லேருந்தே என்ன விளங்குதுன்னா நாங்கள் துவா அல்லாட்ட கேட்கறது எப்படி என்று சொன்னால் இந்த சாதாரண மனிதர்கள்ட்ட ஒரு ஹெல்ப் பண்ணி கேட்குற மாதிரி என்ன செய்யறது கேட்கறது இந்த மாதிரி நம்ம இன்றைக்கும் துவா கேட்கவே கூடாது அல்லாவிடத்துல துவா கேட்டால் சிறிதோ பெரிதோ அல்லாவுடைய துணையின்றி நடக்காது என்கின்ற எண்ணத்துல துவா கேட்க வேண்டும் சிறியதோ பெரியதோ அல்லா நாடாமல் எங்களுக்கு நடக்காது என்கின்ற எண்ணத்தில் துவா கேட்கணுமே தவிர அறவாசம் நீங்க ரெடி பண்றது மத்த அரவாசம் அல்ல ரெடி பண்ணி தரணும்ன்ற மாதிரியான இந்த முறையில் உள்ள துவாக்கள் எல்லாவற்றையும் தவிர்த்திடணும் சின்ன விஷயமா இருந்தாலும் யா அல்லா எனக்கு உதவி செய்யும் ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் யா அல்லா எனக்கு உதவி செய் அப்படின்னு நமக்கு இப்ப அதுக்கு நல்ல உதாரணம் சொல்றதா இருந்தா வருமானத்துக்கு ஏற்ற தான் துவா கேட்கறதுக்கு உதாரணம் நாங்க வந்து வீடு கேட்டிருப்போம் வாகனம் கேட்டிருப்போம் எல்லாம் கேட்டிருப்போம் விமானம் கேட்ட யாராவது இருக்கிறீங்களா யா எல்லாம் என்னோட குடும்பத்துக்கு ஒரு பிளைட் கிடைக்கணும் துவா கேட்ட யாராவது அதுல யாருமே இல்லை அந்த அளவுக்கு நமக்கு வருமானம் இல்லை அந்த அளவுக்கு என்ன நம்மகிட்ட வருமானம் இல்லை இப்போ வருமானத்துக்கு ஏற்ப தான் துவாவை நம்ம வச்சுப்போம் எங்கள்கிட்ட துவாவை எப்படி வச்சிருப்போம் இன்கமுக்கு ஏற்ப தான் துவாவும் இருக்கும் அப்படின்னா இது என்ன செய்யறோம் அல்லாவுக்கே உதவி செய்கிற மாதிரி அல்ல ஒரு மாதிரியாக இன்கம் ரெடியாக இருந்தா ஆகி நீ தான் ஹெல்ப் பண்ணணும் மாட்டேன்னு இந்த மாதிரி தான் நம்ம துவா கேட்குறோம் சுலைமான் சாத் ஒரு துவா எப்படி ரப்பி ஹபிலி முழுக்க லாயம் பகையில் அகதி பாதி எனக்கு பின்னால் எவருக்கும் கிடைக்காத ஒரு ஆட்சியை எனக்கு தான் எனக்கு பின்னுக்கால எவருக்கும் கிடைக்காத ஒரு ஆட்சியை எனக்கு தாண்டி யாரு கேட்டாரு சுலைமான் அலை கேட்டாரு அல்லாஹு தாலா கொடுத்தான் சுலைமான் அலைசுலாம் ரெடி பண்ணி துவா கேட்டு இந்த மாதிரி கேட்கலாமா அவருடைய இன்கம் எல்லாம் பாத்துட்டு அல்லாட்ட துவா கேட்கறது இந்த அளவுல பெருசா என்ன செய்யல சுலைமான் துவா கேட்க இயலாது உலகத்துக்கே ஒரு ஆட்சியை கேட்கிறாரு யாருக்குமே கிடைக்காத ஒரு ஆட்சி தாண்டு அப்ப அப்படி துவா கேட்பதற்கான வாய்ப்பே இல்லை நாங்க இன்கம் ரெடி பண்ணி கேட்கிற துவா மாதிரி என்ன செய்யக்கூடாது இதனாலதான் நம்ம வருமானத்துக்கு மேல நம்ம நிறைய துவா கேட்கறதே இல்லை வருமானத்துக்கு மேல துவா நீங்களோட துவக்கெல்லாம் எடுத்து பாருங்க எல்லாம் அந்த சம்பளத்தை வச்சு தான் துவா இருக்கும் மாச சம்பளத்து அதை வச்சு தான் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் துவா இருக்கும் அதை விட வேணும்பட ஒரு லட்சம் கூட இருக்கும் துவா எல்லாம் எப்படி இருக்குன்னா இருக்கக்கூடிய மாச சம்பளம் ஐம்பது நேரம்னா அறுபது நேரத்துக்கு துவா இருக்கும் தான் இருக்குமே தவிர ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கெல்லாம் துவாலாம் எல்லாம் நிறைய பேர் கேட்கறது இல்லை அப்ப அதிலிருந்தே நமக்கு என்ன விளங்குது நமது சிந்தனை புள்ளாகவே இறைவனிடத்துல உதவி கேட்குற மாதிரி தான் இருக்கிறத தவிர துவா கேட்கிற மாதிரி என்ன செய்யல இல்லை சின்ன சின்ன விஷயங்களுக்கு துவா கேட்பதும் இல்லை சின்ன சின்ன விஷயங்களுக்கு இதுக்கு போய் அல்லாட்டை கேட்கறதான்னு நினைக்கிறாங்க இதுக்கு போய் அவற்ற கேட்கறதா இருக்காது இதுக்கு போய் அல்லாட்ட துவா கேக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு போய் அல்லாட்டை கேட்கறது அல்லா என்ன நினைப்பா அல்ல என்ன நினைப்பா நீங்க துவா கேட்கறது நினைப்பா இது தெரியாம நம்முடைய மனநிலையில சின்ன விஷயங்களுக்கு துவா கேட்பதில்லை ஆக பெரிய விஷயங்களுக்கு துவா கேட்பதில்லை நடுவுல கொஞ்சம் ரெடி பண்ணி துவா கேட்கிறது இந்த மாதிரி பிரார்த்தனைக்கிறதால நம்மளோட துவாக்கள் என்ன செய்யறது இல்லை அங்கீகரிக்கப்படுவது இல்லை எங்களது நிலைக்கேற்ப பிரார்த்தனை என்றாலே பிள மூசா அரச கடலுக்கு முன்னால நின்றுக்கிறார்கள் பின்னால வந்தவர்கள் சொல்கிறாரு காலா இன்னால முதறக்கும் நாங்கள் அகப்பட்டு கொண்டோம் என்று மூசாவுடைய தோடர்கள் சொன்னார்கள் மூசா இஸ்லாம் வந்து அவருடைய மூசா என்ன சொன்னார் என்னோட எனது இறைவன் இருக்கிறான் வழிகாட்டுவான் அப்பதான் அல்லாவுதலா தடி எடுத்து கடல்ல அடிங்கு சொல்றான் அதை அடிச்சாரு கடல் என்ன செஞ்சது பிளந்ததுன்னு பாக்குறோம் நமக்கு நம்பிக்கை வருமா கடல்ல தடியால அடியு சொன்ன பிறகுதான் நமக்கு நம்பிக்கையே போகும் இந்த தடியால கடல் அடிச்சு என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம நம்பிக்கை தான் என்ன செய்ய போகுது போக போகிறது இந்த மாதிரி லெவலுடைய ஈமானில் நாங்க இருந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் நம்பிக்கை வர வேண்டும் முன்னால் உள்ள காரணங்களை வச்சல ஜக்கரியா துவா கேட்கிறார் யா தான் என் முடியெல்லாம் நிறைச்சிட்டு என் மனைவி வந்து என்ன குழந்தை பெறாத ஒரு வயசுல என்ன செய்கிறா இருக்கிறா எனக்கு வாரிசு இல்லை எனக்கு ஒரு குழந்தையை தா எப்படி இந்த துவா யாழ்ல எனக்கு வருமானமே இல்லை எனக்கு வசதியே இல்லை எனக்கு எந்த வகையிலும் சான்ஸ் செய்யல எனக்கு பெரிய ஒரு வாகனம் வேணும் பிடிக்குதுவா ஆனா நாங்கள் எப்படி துவா கேட்போம் தெரியுமா மாறி தான் கேட்போம் ஏழா இப்போ தான் திருமணம் முடிச்சு ரெண்டு வருடம் நம்ம இளம் வயசுல தான் இருக்கிறோம் குழந்தை வேண்டும் அப்படின்னு அல்லாவுக்கு ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் பண்றது அல்லாவுக்கு என்ன செய்யறது இளம் வயசுல வைக்கிறதால உனக்கு புள்ள தாரதுன்றது ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு மாதிரி அல்லாட துவா கேட்கறது சர்க்கரி அலச துவா இருந்துச்சு நான் வயசாகிட்டேன் முடியெல்லாம் நிறைச்சு போயிட்டு உடம்பு அழைச்சு போயிட்டு மனைவி வயசாகிக்கிற குழந்தைய தான் இந்த துவாவுக்கு நம்ம துவாவுக்கு முள்ள வித்தியாசத்தை பாருங்க இந்த துவால உலக ரீதியான எந்த சாத்தியமும் இல்லை நீ தாண்டு கேட்கறான் எங்களது பிரார்த்தனை எல்லாம் ரெடி பண்ணிட்டு நீ தான் என்ன செய்யணும் கடைசியா ஓகே பண்ணணும் என்ற மாதிரி தான் எங்களது பிரார்த்தனைகள் என்ன செய்யும் இருக்கும் எனவே எங்களது வருமானத்தை வைத்து உள்ள பொருளாதாரத்தை வைத்து சூழ்நிலையை வைத்து ஜுவா கேட்க கூடாது எங்களோட உள்ளத்துல என்ன ஆசை இருக்கோ அதை தான் கேட்கணும் தான் என்ன செய்யணும் அல்லா இடத்துல கேட்க வேண்டும் உள்ளத்தில் என்ன ஆசை இருக்கோ யாரு தான் உன்னால முடியும் நீ நாடினால் அதை தருவதற்கு ஆற்றல் உள்ள உலகத்துல எனக்கு முன்னால் உள்ள அந்த சடரீதியான அந்த அமைப்புகள் சேமிப்புகள் இதை வச்சு பிரார்த்தனை என்ன செய்யக்கூடாது கேட்கக்கூடாது அல்லாவிடத்தில் கேட்கிற துவா உள்ளத்திலிருந்து ஆழத்திலிருந்து வர வேண்டும் சின்ன விஷயமாக இருந்தாலும் அல்லா நாடாமல் என்ன செய்யாது நடக்காது நிறைய நினைக்கும் அல்லாவுடைய நாட்டை எவ்வளோ பலமானதுக்கு ரெண்டு ஷாப்பிங் சென்டர் வைக்கும் பெரிய ட்ரெஸ் பாயிண்ட்டுகள் இது வந்து அவர் விளம்பரம் பண்ணி அது பண்ணி இது பண்ணி லைட்டிங் போட்டு பெரிய ஒரு ஷாப்பிங் சென்டர் அடிச்சிருப்பார் அதுக்கு பக்கத்தில் போட்டிக்கு இன்னொருத்தர் அடிச்சிருப்பார் இதுக்கும் ஒரு கோடி இதுக்கும் ஒரு கோடி செலவாக இருக்கும் ஆனால் ஒரு செகண்ட் தான் துவாரத்துக்கு ஆதாரம் என்னடா வந்து ஒரு லட்சம் ஷாப்பிங் பண்ணுறதுக்காக இந்த கடைக்கு வருவார் ரெண்டு கடை இருக்கும் ஒரு கடையில காலை வச்சு பார்த்துட்டு திடீர்னு மனசுக்குள்ள ஒரு யோசனை அந்த கடைக்கு போகணும் ஏறங்கி மாறி என செஞ்சிருவாரு போயிட்டு லட்சம் செங்க போகுது இந்த கடையிலேருந்து லட்சம் செங்க போகுது அடுத்த கடைக்கு போகுது இது ஒரு செகண்ட்ல நடக்குது இது ஒரு செகண்ட்ல நடக்கு இந்த செகண்ட் ஆற்றத்துக்கு மனமாற்றத்துக்கு யார் காரணம் அல்லாட கையில தான் இருக்குது ஒரு சின்ன மனமாற்றம் தான் ஒரு லட்சத்தை அப்படியே அந்த பக்கத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடும் அல்லது ஒரு லட்சத்தை இந்த பக்கத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடும் இந்த மனமாற்றத்தில் தான் அல்லாவுடைய அம்சமே இருக்குது எல்லா விஷயங்களையும் நாங்கள் கூடாது எங்களது ஆற்றல் எங்களது சூழல் எங்களது வசதிகளை தான் இறைவன் எங்களுக்கு தாரான்னு சொல்லி எங்களோட பிரார்த்தனைக்கு என்று ஒரு பலம் இருக்கிறது எங்களது பொருளாதாரம் எங்களது இருப்புக்களை வச்சு நம்ம அல்லாட்டை செய்யக்கூடாது துவா கேட்க கூடாது